ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி கிளைமேட்டை பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கிட்ட பார்க்கும்போது அந்த வானமே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பொறுப்பாக எழுந்திரிச்சு கோலத்தெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள் புறாலாம் நின்றுட்டு இருந்துச்சு. அதோட சவுண்டை கேட்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சுற்றி அந்த பறவைங்கள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த குருவி கத்துற சவுண்டெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக கேட்டுட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த மார்னிங் டயத்தில் எந்த ஒரு கசகசப்பும் இருக்காது. அந்த சவுண்டு மட்டும்தாங்க சுற்றி சுற்றி கேட்கும். அங்கிட்டு அணில் கத்தும், இங்கிட்டு புறா அது இதுன்னு கத்திட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து நானும் பொறுப்பாக களத்தில் இறங்கிட்டேன். ஏன்னா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தேன் நான். ஸோ தோசையெல்லாம் ஊற்றிட்டு இருந்தேங்க. ஏன்னா எங்கள் மம்மி ஒரு வேலையாக இருந்தாங்க, அதனால் நம்மளே தோசை ஊற்ற சொல்லிட்டாங்கன்ட்டு நானும் பொறுப்பாக தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். பட் என்ன, ஒரு கையில் ஃபோனையும் ஒரு கையிலையும் தோசையை ஊற்றும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த தக்காளி, வெறும் தக்காளி மட்டும் போட்டு ஒரு மாதிரி சட்னி எங்கள் மம்மி அரைப்பாங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் மங்களகரமாக குளிச்சு கிளம்பிட்டேன். கிட்டத்தட்ட நான் சாமி கும்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்காவது பொறுப்பாக சாமி கும்பிடுவோமே அப்படின்ட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு இதை காய வைக்கிறது தான் பெரும்பாடு. அதனால் எப்படியாவது நம்ம காய வச்சுட்டு ஆக வேண்டிய வேலைகள்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் பூ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ சாமிக்கு எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே பக்காவாக வச்சுட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து கடை கடை நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதனால் பூவை ஃபுல்லும் எடுத்து அதை ஒரு பக்கம் கட்டி அதையும் சாமிக்கு ஒன்று ஒன்றா வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வச்சிட்டு இருந்தேன். இதுக்கடுத்து சைட் பை சைடாக நானும் தலையை காய வச்சுட்டு அப்படியே கிளிப்பையும் குத்தியாச்சு. கிளிப்பையும் குத்திட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பொறுப்பாக இந்த சைடு வந்தாச்சு. ஏன்னா நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா சீக்கிரம் காயாது. அதனால் இந்த மாதிரி கிளிப்பை குத்தி விட்டோம்னா அது வாடி சீக்கிரம் காஞ்சிரும். இந்த கேப்லேயே நானும் சாம்பிராணி விளக்கெல்லாம் போட்டு அப்படியே மங்களகரமாக சாமியும் கும்பிட்டு வெளியில் வந்துட்டேன். ஸோ எல்லா இடத்துக்கும் காட்டியாச்சு பக்தி மயமாக. இதெல்லாம் காட்டி முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்ணும் இல்லையோ, அதனால் தோசை ஊற்றி வச்சது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நானும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டேன். நம்ம காம்போவாக கொடுத்தாங்களே அந்த சட்னி, ஸோ அந்த சட்னியை பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே தட்டு நிறையா ஊற்றிட்டு அந்த தோசை கூட வச்சு சாப்பிடும்போது சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு அதுக்கடுத்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தேன். எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ளது தான். அதனால் மாலை எல்லாமே எங்கள் மம்மி வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ விளக்கு பற்றி எல்லாத்தையும் நானே எடுத்துகிட்டு அப்படியே கோயிலுக்கும் கிளம்பிட்டேன். ஸோ போயிட்டு அங்கே போய் சாமியை கும்பிடலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. நான் தான் சொன்னேன்லங்க, கிட்டத்தட்ட நான் போயே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் போகிறேன் நான். ஸோ என்னால் இன்றைக்காவது மனசுக்கு திருப்தியாக சாமியை கும்பிட்டு வரலாமே அப்படின்ட்டு போனதும் அப்படியேவும் மாலையெல்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையுமே கொடுத்தேன். அவரும் பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் சாமிக்கு போட்டு விட்டு அதுக்கடுத்து அர்ச்சனையும் காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நானும் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா விளக்கையும் போட்டுட்டு பத்தி எல்லாத்தையுமே பொருத்தி சாமியை கும்பிட்டாச்சு. ஸோ கும்பிட்டு முடிச்சுட்டு நானும் வழக்கம் போல் ஒர்க்குக்கும் கிளம்பிட்டேன். ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்தது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா நீங்களே அசந்து போயிருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஸ்பெஷல் தாங்க எங்கள் வீட்டிலேயே வைப்பாங்க. திடீர் திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம நினைக்காத ஒன்றா தான் இருக்கும். அதனால் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த காலிஃப்ளவர் பொரிச்ச ஸ்மெல்லு சூப்பராக ஸ்மெல் அடிச்சிச்சுங்க. சரி, நமக்கு என்ன தோணும், காலிஃப்ளவர்னு தோணாது. இந்த சிக்கன் பொடி போட்டாலே நம்ம வீட்டில் சிக்கனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். வெள்ளிக்கிழமையே எப்படி கற்பனை பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? பட் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது அது காலிஃப்ளவர்னு.
அதுக்கடுத்து தொளி உளுந்து சோறு தான் வச்சுருந்தாங்க. இந்த சோறு உண்மையாகவே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்திங்க. சீரியஸாகவேவும் எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேருக்கு இது பிடிக்காது, பட் எனக்கு சீரியஸாக அவ்வளோ பிடிக்கும். நான் எவ்வளோ சாப்பிட்றேனே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூடயே காலிஃப்ளவரையும் எடுத்து எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ நமக்கு சாப்பிட்றது மட்டும்தான் வேலை அப்படின்ட்டு நானும் களத்தில் இறங்கிட்டேங்க. நல்லா இருந்துச்சு. பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டா சீரியஸாக நிறையா சாப்பிட்லாம். ஏன்னா இந்த மாதிரினா அப்பப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா மூடு இருக்கும்போது தான் எங்கள் மம்மி செய்வாங்க. செஞ்சாங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவேன். இதுதான் சாப்பிட்ணும் அதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. சாப்பிட்ற ஐட்டத்தில் எது கொடுத்தாலும் அடிச்சு நூறுக்கிறது தானே நமக்கு வேலை. சாப்பிட்டு நானும் பொறுப்பாக கிளம்பிட்டேன். இது பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்த கிளிப்ஸு. ஸோ மறுநாள் கிளைமேட்டை பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. மார்னிங் என்னமோ பார்க்குறதுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. பட் போக போக தான் தெரியுது அது என்ன நிலமை அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் காலையிலே பாருங்கள் பொறுப்பாக எழுந்திரிச்சு அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருந்தேன். சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணும் போது தான் நமக்கு தான் ஜூஸ் போடணுமே அந்த வேலை இருக்கே அப்படின்ட்டு ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்டுகிட்டே தாங்க இருந்துச்சு. ஸோ அதையும் கேட்டுட்டு அப்படியே நானும் எனக்கு ஒரு டம்ளர், அதுக்கடுத்து என்னோடய தம்பிக்கு ஒரு டம்ளர் போட்டு வழக்கம் போல் எப்பயும் குடிப்போம்ல அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் என்ன ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இருந்தேன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. அதுக்கடுத்து மறுபடியும் தோசை தான். மார்னிங் ஆனாலே பார்த்தீங்கன்னா தோசை தான் நமக்கு ஊற்றுறதுக்கு வேலை கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு நாள் ஊற்றி கொடுத்தா போதுங்க, நம்மளே ஊற்றுறதுக்கு சொல்லிடுறாங்க. அதனால் சரி இன்னைக்காவது ஊற்றுவோமே அப்படின்ட்டு நானும் ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ இதே ப்ராசஸ் தாங்க, சேம் ப்ராசஸ். இப்படியே தான் வழக்கம் போல் தோசை ஊற்ற, சட்னி அரைக்க, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. காலையில் ஆனாலே போதுங்க, நம்மளையே பொறுப்பாக வேலை பார்க்க விட்டுறாங்க. ஸோ இதையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே எங்கள் மம்மி தேங்காய் சட்னி அரைச்சிருந்தாங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அரைக்காங்க. அதனால் இதையும் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மாவு வேறு நல்லா புளிச்சிருந்துச்சா, சுட சுட இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சோறு வச்சுருந்தாங்க. சாம்பார் சோறுனா இந்த கலவை சாப்பாடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வச்சுருந்தாங்க. அதுக்கு காம்போவாக உருளைக்கிழங்கு 65 மாதிரி பொரிச்சு வச்சுருந்தாங்க. சரி நமக்கு இன்றைக்கி கிடச்சது இதுதான் அப்படின்ட்டு நானும் எடுத்துகிட்டு வந்து தட்டில் போட்டு வந்து உட்காந்துட்டேன். ஸோ சாப்பிட்லாமே அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா தாங்க இருந்துச்சு உண்மையாகவேவும். ஏன்னா இது ரெண்டுத்தையும் காம்போவாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. பட் தனியாக சாப்பிட்ருந்தேன்னா எனக்கு தொண்டைக்குழியிலே இறங்கியிருக்கவே இறங்கியிருக்காதுங்க. ஏன்னா எனக்கு சாம்பார்னாலே உண்மையாகவே இறங்கவே இறங்காது, கஷ்டப்பட்டு தான் உள்ளே தள்ளுற மாதிரி இருக்கும். நானும் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டை போட்டு அப்படியே கிளம்பிட்டேன். சரி போகும்போது ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு கிர்னி பழம் ஜூஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு வந்துச்சு. ஏன்னா கூட்டமாக இருந்துச்சுங்க உள்ளே. அதனால தான் நானே வெளியில் நின்றுட்டுருக்கேன். ஸோ வெளியில் வந்துட்டு அப்படியே பொறுமையாக உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். டேஸ்ட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக தான் இருந்துச்சு. அதையே உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கடுத்து ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா இந்த பர்கர் மாதிரி இருக்குங்க, இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சாண்ட்விட்ச், சிக்கன் சாண்ட்விட்ச், இதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்தது. மறுநாள் கிளம்பி எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தாங்க போயிட்டுருக்கேன். ஸோ வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு எதுவுமே இல்லை. அதனால் என்னோடய சைக்கிள் எடுத்துகிட்டு விறுவிறுன்னு நடந்து போயிட்டுருந்தேன். சாரி ஓட்டிகிட்டு போயிட்டுருந்தேன். போனதும் ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பாடையும் வாங்கிட்டு நானும் வந்துட்டேன். ஸோ என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா குஸ்கா தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நமக்கு புரோட்டா பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக புரோட்டாவாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்னால் எனக்கு புரோட்டா பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்க மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு இதை தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ சாரி, வாங்கிட்டு வந்திருந்தேன். குஸ்கா பார்த்திங்கன்னா நிறைய வச்சு விட்ருந்தாங்க. இது எப்பட்றா சாப்பிட அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் எப்பட்றா சாப்பிட அப்படின்னு ஒரு பக்கம் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கிளத்தி விட்டு பார்த்தேன். பார்க்குறதுக்கு கொஞ்சமாக இருக்கா, ரெண்டு கிளை கிளச்சோன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. எனக்கு தயிர் வெங்காயம் இருந்தால் போதுங்க, கடகடன்னு உள்ளே போயிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குழம்புல ஈரல் போட்டிருந்தாங்க. டேஸ்ட் அது உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ஈரல்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்றதுக்கு களத்தில் இறங்கியாச்சு. எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அதனால் பசி சரியான பசியாக இருந்துச்சுங்க. சரி இன்றைக்காவது சாப்பிட்லாமே அப்படின்ட்டு நானும் களத்தில் இறங்கிட்டேன். ஸோ நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு தட்டில் போட்டு வந்துட்டேங்க. இந்த ஈரல், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயம், அதுக்கடுத்து அந்த சோறோடு சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு உண்மையாகவே பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அப்படியே சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த சாப்பிட்றதுல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டை சோம்பு போட்டாலே போதுங்க, சாப்பாடு விழுக்கு விழுக்குன்னு உள்ளே போயிடும். ஏன் அப்படி இருக்குன்னு எனக்கே தெரியலைங்க. இப்படியே சாப்பிட்டு பழகிருச்சா என்னன்னு எனக்கு தெரியலை. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பொறுப்பாக நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஸோ ஒர்க்குக்கும் கிளம்பியாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா பாய்.